வணக்கம் மக்களே, என்னுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு ரவை தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம ரவை ஒரு கப்பு, எந்த கப்பு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டம்ளர் ஆனாலும் சரி, கப்பாக இருந்தாலும் சரி, எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி தலை தட்டி நான் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து 3/4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கோம். இப்போ வந்து 3/4 கப்பு மைதா சேர்த்துருக்கோம். தேவையான அளவுக்கு நான் உப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. இப்போ முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கப்பு அளவுன்னு பார்த்தாக்கா அந்த கப்பில் 2 கப்பு வரும். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்துருக்கிறோமோ அந்த கப்பில் 2 கப்புக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். முதல்ல ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ திரும்ப ஒரு 2 கப் சேர்த்துட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பிளேட் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம்.
ரவை தோசைக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் வதக்கிடலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூனுக்கு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு துண்டு இஞ்சி நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்தாச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி வெங்காயம் கட் பண்ணி இப்போ வதக்கிட்டு இருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நறுக்கிட்டு இப்போ வதக்கிடலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதுமானது. பாதி வெங்காயம் தான் வதங்கியிருக்கும். கலந்து வச்சிருக்கிற மாவில் வதக்கின வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அடியில் ரவை தங்கி இருக்கும், அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். 2 பச்சை மிளகாய், 1 கப்பு தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, பொரிகடலை ஒரு கை சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்தாச்சு. நல்லா மிக்சியில் போட்டு இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். தாளிச்சிடலாம். அடுத்து சாம்பார் செஞ்சிடலாம். 100 கிராம் துவரம்பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போது ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து 3 டம்ளர் தண்ணி, 600 ml தண்ணி சேர்த்துருக்குறோம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சாம்பார் பொடி வீட்டில் அரைச்சது 2 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துருக்குறோம். பருப்பு நல்லா வெந்திருக்குது, மசிச்சிடலாம்.
மசிச்சு எடுத்த உடனே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொதி வரணும். ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துருக்குறோம். நம்ம புளி ஊற வச்சு சேர்க்கிறதா இருந்தால் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஊற வச்சு அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் கொதி வந்துருச்சு, தாளிச்சிடலாம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். 1/2 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 பிஞ்சு அளவுக்கு சீரகம் சேர்த்து தாளித்து கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். லாஸ்டில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்து தாளித்து எடுத்தாச்சு. இப்போ சாம்பாரில் கலந்துடலாம். நல்ல மணமான வெங்காய சாம்பார் ரவை தோசைக்கு தகுந்த மாதிரி இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். நறுக்கி வச்சிருந்த கொத்தமல்லி தலையும் சேர்த்தாச்சு. சுவையான சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரவை தோசை ஊத்துறதுக்கு முன்னால 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை சேர்த்துட்டு அதுக்கப்புறமேல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தோசை ஊற்றணும். அப்போதான் தோசை நல்லா கிறிஸ்பாக வரும். அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம லாஸ்டில் ரவை சேர்க்குறோம். நல்ல சுவையான மொறுமொறுன்னு ரவை தோசையை நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். தேங்காய் சட்னி வெங்காய சாம்பாரோட சுவையான ரவை தோசை இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.